ஐபிஎல் ரசிகர்கள் ஹாப்பி, மீண்டும் தொடங்கிவிட்டது ஐபிஎல். தேதியை அறிவித்த பிசிசிஐ. தலா ஒவ்வொரு அணிகளுக்கும் இனி 12 போட்டிகள் மட்டும்தான். புதிய விதிமுறையோடு மீண்டும் தொடங்கிய ஐபிஎல். அதாவது இந்த வருட ஐபிஎல் சீசன் தொடங்கி சிறப்பாக நடந்து வந்த நிலையில் திடீரென இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றத்தால் ஐபிஎல் தொடர் பாதியில் நிறுத்தப்பட்டது. ஒரு வார காலத்திற்கு போட்டி தள்ளி வைக்கப்படுவதாகவும் ஒரு வாரத்திற்கு பிறகு இந்த போட்டி குறித்து ஆலோசனை நடத்தி மீண்டும் போட்டிகள் நடக்குமா நடக்காதா என்று அறிவிக்கப்படும் என்றும் பிசிசிஐ தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியானது. இந்த நிலையில் இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் முற்றிலும் முடிவடைந்துவிட்டது. வெறும் 3 நாளில் இந்த போர் முடிந்துவிட்டது. ஆகவே இப்போது இந்த ஐபிஎல் தொடரை மீண்டும் நடத்த பிசிசிஐ முடிவு செய்துள்ளது. போர் பதற்றம், பயம் என்பதெல்லாம் இனிமேல் இருக்காது. ஆகவே இனி எந்தவித அச்சுறுத்தலும் இல்லாமல் ஐபிஎல் போட்டிகளை தொடர்ந்து நடத்த முடியும். இதனால் தற்காலிகமாக சொந்த நாட்டுக்கு திரும்பிய ஐபிஎல் வீரர்கள் பலரும் தற்போது மீண்டும் இந்தியாவிற்கு கிளம்பிவிட்டனர். குறிப்பாக ஆஸ்திரேலியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்த ஒரு சில வீரர்கள் மட்டுமே மீண்டும் ஐபிஎல்லில் இணைய மறுத்துள்ளனர். மிட்செல் ஸ்டார்க், பிரேவிஸ் போன்ற வீரர்கள் ஐபிஎல்லில் இந்த வருடம் இனி கலந்து கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அடுத்த மாதம் தொடக்கத்தில் இவர்களுக்கு டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான இறுதிப் போட்டி இருப்பதால் அதற்கு தயாராகும் வகையில் ரெடியாகி வருகின்றனர். ஆகவே ஆஸ்திரேலியா, சவுத் ஆப்பிரிக்கா வீரர்களை தவிர மற்ற வீரர்கள் ஐபிஎல் தொடரில் மீண்டும் பங்கேற்க கிளம்பிவிட்டனர். அதுவும் டெல்லி அணியில் மிட்செல் ஸ்டார்க் இல்லாததால் நடராஜனுக்கு இனி முழுக்க முழுக்க வாய்ப்புகள் கிடைத்துவிடும். அதாவது ஆடும் லெவனில் விளையாடும் வாய்ப்பு 100% கிடைத்துவிடும். மேலும் மீண்டும் தொடங்கும் இந்த ஐபிஎல் போட்டிகளில் ஒவ்வொரு அணிகளும் தலா 12 போட்டிகளில் மட்டுமே விளையாடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. வழக்கமாக ஒவ்வொரு அணிகளும் 14 போட்டிகளில் விளையாடும். ஆனால் இந்த முறை இடையே ஒரு வார கால இடைவெளி விழுந்ததால் ஒவ்வொரு அணிகளுக்கும் தலா 2 போட்டிகள் குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுவரை ஏற்கனவே 11, 12 போட்டிகளில் விளையாடிய அணிகளின் புள்ளிகளும் டிஎல்எஸ் முறைப்படி மாற்றி அமைக்கப்படும் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. இந்த போட்டி வரும் 15ஆம் தேதி மீண்டும் தொடங்க இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆகவே மீண்டும் தொடங்கும் இந்த ஐபிஎல் மீது ரசிகர்கள் பலருக்கும் ஆர்வம் என்பது இன்னும் அதிகரித்துள்ளது. அதற்கு காரணம் டிஎல்எஸ் முறையை கணக்கிட்டு புள்ளி பட்டியலில் சில அணிகளின் புள்ளிகள் ஏற்ற இறக்கங்களை சந்திக்க உள்ளது. இதுதான் இப்போது மீண்டும் தொடங்க இருக்கும் இந்த ஐபிஎல் மீதான ஆர்வத்தை மேலும் மேலும் அதிகரித்துவிட்டது. சரி, நீங்க சொல்லுங்க, மீண்டும் தொடங்க இருக்கும் இந்த ஐபிஎல்லில் இப்படியாக புதிய விதிமுறைகளை அமல்படுத்துவது என்பது வரவேற்கத்தக்கதா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.